Om Sairam. என் அன்பு குழந்தையே, இனி உன் வீட்டில் பணம் பெருகப் போகிறது. ஆம் செல்லமே, வரப்போகும் அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே. இந்த சாயப்பா சொல்வதை மகிழ்ச்சியுடன் கேள். உனக்கு நிறைய விஷயங்கள் புரிய வைக்க வேண்டியதாக உள்ளது. யார் யார் எப்படி உன்னை சுற்றி உள்ளார்கள் என்பதை புரியாமல் சில இடங்களில் நடந்து கொள்கிறாய், சில இடங்களில் தவித்து விடுகிறாய். உன்மேல் அன்பாக இருப்பவர்களை எப்போதும் உதாசீனப்படுத்த வேண்டாம் அல்லது காயப்படுத்த வேண்டாம். அவர்கள் உன்னை சார்ந்து இருக்கிறார்கள் என்பதை நினைத்து உதாசீனப்படுத்தவும் செய்துவிட வேண்டாம். வாழ்க்கையில் நீ சந்திக்க வேண்டும் என்றால், வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயலில் ஈடுபடு. நான் கொடுத்த தைரியத்தை எங்கே தொலைத்தாய்? எழுந்திரு. என்னை நோக்கி மட்டும் உன் சிந்தனை செயல்களும் இருக்கட்டும். ஆகவே வாழ்க்கையில் எப்பொழுதும் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடுஞ்சொற்களால் பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து. அதுதான் முக்கியம். நம்பிக்கை வைத்து செலுத்த வேண்டும் உனது பாரத்தை. நான் உனக்கு தயாராக இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? உன் பாரத்தை சுமக்க நான் தயாராக இருக்கிறேன். நீ படும் வேதனையிலிருந்தும் உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், பல கடன் தொல்லைகள், இவைகளில் இருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன் என் செல்லமே. இதுவரை நீ நேர்முகமாகவும் அல்லது மறைமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும். எல்லாம் காலத்தின் கட்டாயம். உனது கர்ம பலங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். இனி நீ மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றியும் பெறுவாய். நான் உன்னிடம் இருக்கும் சமயத்தில் எதற்காக வீண் அழுகை உனக்கு? அழுதது போதும். எவரவர் உன்னை தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. ஆகவே நீ எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நினை, நல்லதை மட்டுமே பேசு. முடிந்தவரை பிறருக்கு உதவி செய். கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை கைவிட மாட்டேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். துணிந்து நில். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். அல்லது என் நாமத்தை சொல்லிவிடு. ஓம் சாயி என்று என் நாமத்தை சொல். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய்.
இதோ உனக்கான வேதனை தீர்ந்து மகிழ்ச்சிகள் வரப்போகிறது. என் செல்லமே, என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்று சிந்தனையில் நான் உள்ளேன். விரைவில் உன் எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகப் போகிறது. நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் உனது வளர்ச்சியையும் பார்ப்பதற்காகத்தான் நான் உன்னோடு பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறேன். உன்னுடன் தான் இருக்கிறேன். ஆகவே துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்ப வேண்டாம். உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டுதானே இருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு உன் வாழ்வில் நீ செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். அனைத்து துன்பங்களும் விலகும். என் பிள்ளையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். ஆம் செல்லமே, எல்லாம் இன்று இரவுக்குள் நல்லது நடக்கும். எல்லாம் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ எதிர்பாராதது கூட நடக்கும் பார். எல்லா செல்வ வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். ஆம் செல்லமே, நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். தடைகளை தகர்த்து நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த சாயப்பா துணையாக நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வெற்றியை நிச்சயம் உனதாக்குவேன். நல்லதையே நினைத்து நன்மை மட்டுமே செய். ஆம் செல்லமே, நல்லதையே நினைத்து நல்லதை மட்டுமே செய். பிறகு உனக்கானது நிச்சயம் நல்லதாகத்தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? எல்லாவற்றையும் இழந்து தவிக்கும் உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து நல்லதொரு அருமையான சிறப்பான மகிழ்ச்சியான செய்தி கேட்கப் போகிறாய். பிறகு அந்த இடத்திலிருந்து உனக்கு ஒரு சிறப்பான அருமையான உதவியும் கிடைக்கப் போகிறது. இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? உன் முகம் ஆனந்தமாக மாறப்போவதை பார்க்க இந்த சாயப்பா ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறேன். இனி உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, சந்தோஷம் என்பது வேறு, நிம்மதி என்பது வேறு. பல பேருக்கு புரியாமல் வருத்தப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே என் சாயி என்று கூறும் என் பிள்ளைக்கு இதோ உன் வாழ்க்கைக்கு உதவுவதற்காகவே நிச்சயமாக நான் வந்துவிட்டேன். உன் மனபாரங்களை குறைத்து உன் வேதனைகளை கரைத்து சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்குவதற்காகத்தான் உன் சாயப்பா யார் ரூபத்திலாவது உனக்காக உதவ வருவேன்.
என் செல்லப்பிள்ளை, சில நாட்களாகவே நீ வருத்தத்துடன் இருக்கிறாய், அப்படித்தானே? சில நேரங்களில் என்ன சாயப்பா இது, எத்தனை முறை கேட்டும் எத்தனை முறை கண்ணீர் விட்டும் எதுவும் நீங்கள் செய்யவில்லையே என்று என் மீது வருத்தத்துடன் தான் இருக்கிறாய். சில நேரங்களில் என்னை திட்டியும் இருக்கிறாய். ஆனால் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எத்தனை வருத்தங்களை தந்தாலும் நீ ஒரு நொடி கூட என்னை விட்டு பிரிந்ததில்லை. அப்படித்தானே? சாயப்பா சாயப்பா என்று என்னையே சரணாகதி அடைந்து விடுகிறாய். நான் இல்லாமல் உன்னால் தனித்து இருக்க முடியுமா? முடியாதுதானே. அப்படித்தான் என் செல்ல பிள்ளை, உன்னை பிரிந்தும் என்னால் தனித்திருக்க முடியாது. உன்னை என் கரத்தில் நான் தாங்குவேன். ஆம் செல்லமே, யாரிடமும் நீ மனம் விட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்து நிவர்த்திக்கான வழிகளை நேர் செய்கிறேன். யாரை தேடி நீ போகிறாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன். உனக்கு நெருக்கமானவர்கள் உனக்கு ஆசி கூறுவார்கள், அதை நானே என அறிந்து கொள். உதவி காலத்தில் யாரேனும் உன்னோடு பயணித்தால் அதுவும் நானே. உன் மனம் குழம்பி போய் இருக்கும் தருணத்தில் யார் மூலமாவது தெளிவான வார்த்தையை நீ பெற்றால் கேட்டாலோ அந்த வார்த்தைகள் இந்த சாயப்பாவிடமிருந்து வந்ததே என்று புரிந்து கொள். ஆகவே நீ சோர்ந்து போய் உட்காரும் நேரத்தில் உனக்காக யாராவது தோள் கொடுத்தால் அந்த தோள்களை சுமப்பவன் சர்வ நிச்சயமாய் இந்த சாயப்பாய் நான் தானே. அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல, என்றும் என் பிள்ளைக்கும் நானே சாரதியாக இருந்து உனக்காக வழி நடத்துவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எப்போதும் உன் முகம் வாடிப்போயிருந்தாலும் உன் முகத்தை மலர வைக்க இதோ இப்போது போலவே என்றும் உன்னுடன் பேசிக்கொண்டிருப்பேன். ஆகவே முகத்தை வாட்டமாக இருக்க விடமாட்டேன். உன் முகம் மகிழ்ச்சியாக இருக்க வைக்கவேதான் இந்த சாய்பாபாவின் கடமை அல்லவா? அது என் கடமையாக இருக்கத்தான் நான் உன்னுடன் இருந்து பிரயாணிக்கின்றேன். பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.